அடுத்து ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம். தக் லைஃப் படம் கர்நாடகாவில் ஒளிபரப்பாவதில் தொடர்ந்து இழுபறி நீடிக்கிறது. இது பற்றிய முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா அவர்கள் கேட்கலாம். பாரதிராஜா, விவரங்களை பதிவு பண்ணுங்க. பாரதிராஜா,
கண்டிப்பாக கன்னட மொழி குறித்து கமலஹாசன் பேசிய விஷயம் தற்போது கர்நாடகாவில் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஐந்தாம் தேதி திட்டமிட்டபடி அவரது திரைப்படம் கர்நாடகாவில் வெளியாகுமா என்ற ஒரு சூழல் தான் தற்போது இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், கர்நாடக திரைப்பட சம்மேளனம் சார்பில் ஒரு முடிவெடுக்கப்பட இருந்தது. முக்கியமான கூட்டம் அதற்காக கூட்டம் இன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் திரைப்படத்தை வெளியிடக்கூடாது என்பது தொடர்பான முடிவு எடுப்பதற்காகத்தான் அந்த கூட்டம் கூட்டப்பட்டது. இந்த தகவல் வெளியாகும் அதே நேரத்தில் ராஜ்கமல் பிலிம்ஸ் சார்பில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுல கர்நாடக திரைப்பட சம்மேளனமோ அல்லது வேறு யாரோ இந்த படத்தை வெளியிடுவதற்கு இடையூறு விளைவிக்க கூடாது என்ற ஒரு விஷயத்தை தெரிவித்திருந்தார்கள். அதே போல போலீஸ் பாதுகாப்பும் படம் திரையிடும் நாளில் வழங்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு வெளியான இந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட சில மணி நேரங்களிலேயே இந்த கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். நாங்கள் தடை என்று சொல்ல மாட்டோம், ஆனால் திரையரங்கு உரிமையாளர்கள் அவர்கள் திரையிட விருப்பம் இல்லை என்றால் நாங்கள் கட்டாயம் திணிக்க முடியாது. கர்நாடகாவில் உள்ள அனைத்து திரையரங்க உரிமையாளர்களும் இந்த படத்தை திரையிடக்கூடாது என்பதில் திட்டவட்டமாக இருக்கிறார்கள். மொழி என்று வரும்போது நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம், அவர்களது ஆதரவை பதிவு செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை கர்நாடக திரைப்பட சம்மேளன அமைப்பின் தலைவர் நரசிம்மலு தெரிவித்திருக்கிறார். எனவே திரை உரிமையாளர்கள் அனைவரும் இதை திரையிட விருப்பமில்லை என தெரிவிக்கும் பட்சத்தில் விநியோகஸ்தர் மிகப்பெரிய பாதிப்பை அடைவார். எங்க விநியோகஸ்தர் வெங்கடேஷ் ஏற்கனவே எட்டு கோடி ரூபாய்க்கு கர்நாடகாவில் இதன் உரிமையை பெற்றிருக்கிறார் என்பது தகவலாக இருக்கிறது. அவர் தொடர்ந்து ராஜ்கமல் பிலிம்ஸுடன் பேசி வருவதாகவும், கமல் தற்போது உள்நாட்டில் இல்லை, துபாயில் இருக்கிறார், அவர் வந்தவுடனேயே அடுத்த கட்டம் குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் கர்நாடகாவில் எந்த திரையரங்க உரிமையாளர்களும் இந்த திரைப்படத்தை திரையிட விருப்பம் தெரிவிக்க மாட்டார்கள் என்பதுதான் தற்போதைய அங்கு சூழலாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாரதிராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.